எங்கள் ஏரியாவில் கோயம்புத்தூர் பூடுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மெயினாக கோழிப்பண்ணை வச்சுருக்கோம். அந்த கோயம்புத்தூர் பூடு ரொம்ப வளரும். அதுக்கொசரம் நாங்கள் வந்து இது அடிக்கிறக்கொசரம் நாங்கள் யூஸ் இது பயன்படுத்துவோம். ஒரு தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து நம்மளுக்கு இன்றைக்கி இருக்கிற விவசாயத்தில் வந்து ஜெயிக்க முடியாதுங்க. வணக்கங்க. நான் வந்து திருப்பூர் மாவட்டம் பாலடை வட்டம் கிருஷ்ணாபுரம் கே கிருஷ்ணாபுரம் பஞ்சாயத்து இருந்து பேசுகிறேங்க. இங்கே வந்து என் பேர் மதுசூதனன். நான் வந்து கடந்த ஒரு நாலு வருஷமாக வந்து இந்த Garuda Brush Cutter use பண்ணிகிட்ருக்கேங்க. இதில் வந்து ப்ரஷ் கட்டரு ரிவ்யூ பற்றி கே கேக் வந்தாங்க. ஒன்றும் நாலு வருஷம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்ன அப்படின்னா நாங்கள் யூஸ் அப்படின்னா கோயம்புத்தூர் பூடு, அதாவது நம்மளுக்கு நம்ம எங்கள் ஏரியாவில் கோயம்புத்தூர் பூடுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மெயினாக கோழிப்பண்ணை வச்சுருக்கோம். அந்த கோயம்புத்தூர் பூடு ரொம்ப வளரும். அதுக்கொசரம் நாங்கள் வந்து இது அடிக்கிறக்கொசரம் நாங்கள் யூஸ் இது பயன்படுத்துவோம். நாங்கள் வந்து களைக்கொல்லி பயன்படுத்தாத காரண காரணத்தினால நாங்கள் இது வாங்கி Brush Cutter பயன் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இதில் வந்து எங்களுக்கு மெயினாக வந்து இந்த இந்த ட்வைன் போட்டு அடிக்கிறோம். இந்த இதுதான் எங்களுக்கு வந்து இந்த இதான் எங்களுக்கு வந்து மெயினாக யூஸ் ஆகுதுங்க. வேறு எந்த இதுவும் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த களை எடுக்கிற கருவியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. அது வந்து இந்த சைடு பேக் எங்களுக்கு செட் ஆகலை. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்று ஒரு மணி நேரம்லேருந்து ஒன்று ஒரு ஒன்றே கால் மணி நேரம் வருங்க. நான் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு அரை மணி நேரம் அடிப்போம். அப்புறம் வேறு ஏதாச்சும் வேலை இருந்தால் செஞ்சுக்குவோம், பார்த்துக்குவோம். தள்ளுற மாதிரிலாம் வந்திருக்குன்னு சொல்லி நிறையா சொல்கிறாங்க. அது மாதிரி யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். நீ அடுத்தது அப்படி யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இது இப்போ யூஸ் பண்ண வரைக்கும் இது வரைக்கும் ஒரு நாலு நாலு வருஷமாக யூஸ் பண்ணுறாங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லை. கார்பரேட்டர் ரெண்டு மூணு தடவை கொண்டு போய் கம்பெனிலே கொண்டு போய் கொடுத்து சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து மாட்டிக்கிறேன். அது யூஸ் அது வந்து ஒரு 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 பாஞ்சு நாள் ஒரு இருபது நாளைக்கு ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணால் அந்த கம்ப்ளைண்ட் வராதுங்கிறாங்க. எங்களுக்கு இருக்கிற வேலைக்கு அதனால் நாங்கள் அது எச்ச பயன்படுத்த ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா எடுக்கிறங்காட்டி அந்த கார்பரேட்டர் அடைப்பாட்டம் வருது. அது ஏதோ கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நான் நல்ல முறைக்கு ஓடிட்டு இருக்குதுங்க. இப்போ அன்னைக்கு பார்த்தோம்னா இந்த Brush Cutter பார்த்தா ஒரு பதினாறு ரூபாய்க்கு எடுத்தேங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது எப்படி லாபம் அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லேபரிங், அதாவது இங்கே பலடா சுட்டு வர்றதில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் யாருமே வந்து ஆளை வந்து கிடைக்கிறதில்ல. அப்போ அது மாதிரி இருக்கும்போது நாம் வந்து கோயம்புத்தூர் பூடு வெட்டுறதுக்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து நம்மளுக்கு இன்றைக்கி இருக்கிற விவசாயத்தில் வந்து ஜெயிக்க முடியாதுங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டெய்லி ஒரு மணி நேரம் செஞ்சால் நம்ம நம்ம இருக்கிற நான் ஒரு நாலு ஏக்கரை பூமி வச்சுருக்காங்க, அது சுத்தமாக வச்சுக்கலாம். அதனால அது பயன்படுத்திட்டு இருக்கிறேன். இங்கே திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற யாராச்சும் வந்து இந்த Brush Cutter இப்போ எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஒரு டெமோ பார்க்கணும், எப்படி ஓடுதுன்னு பார்க்கணும், எப்படி கட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம என்ற நம்பர் கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் என்ன வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். பல்லடத்துலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தான் நம்ம தோட்டம். நீங்கள் வேணால் வந்து பாருங்கள், வந்து பார்த்து எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேணால் போய் பா வாங்குங்க.